வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். வரவிருக்கும் பாதீட்டு திட்டத்தில் புதிய வரிகள் எதுவும் விதிக்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அபிவிருத்தி அடைந்து வரும் பொருளாதாரத்தின் வளர்ச்சி இலக்குகளை அடைவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அங்கு வசிக்கும் இலங்கையர்களை சந்தித்து உரையாற்றும் போது இதனை தெரிவித்துள்ளார். வரவிருக்கும் பாதீட்டு திட்டத்தில் எந்தவித புதிய வரிகளையும் அறிமுகப்படுத்த எதிர்பார்க்கவில்லை எனவும் எதிர்காலத்தில் சில வரி விதிப்புகளை குறைப்பது குறித்து கவனம் செலுத்த உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அடுத்த ஆண்டு 3 டிரில்லியன் ரூபாய் கடனை பெற எதிர்பார்ப்பதாகவும் அதற்கான ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் சமர்ப்பிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இலங்கையிலோ அல்லது வெளிநாட்டிலேயோ வசிக்கும் எந்த ஒரு இலங்கையரும் தனிப்பட்ட சலுகைகளை எதிர்பார்த்து தற்போதைய அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் அவர்கள் அனைவரும் எதிர்பார்க்கும் மாற்றத்திற்கு அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். ஜப்பானுக்கான உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அங்கு வசிக்கும் இலங்கையர்களை சந்தித்து உரையாற்றும் போது இதனை தெரிவித்துள்ளார். நாட்டின் வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை கட்டி எழுப்புதல் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை நிறுவுதல், சட்டத்தின் ஆட்சியை நிறுவுதல், ஊழல் மற்றும் மோசடி இல்லாத அரசாங்கத்தை நிறுவுதல் போன்ற மக்கள் எதிர்பார்க்கும் புதிய மாற்றங்களுக்காக அரசாங்கம் கடந்த ஆண்டில் கணிசமான அளவு பணிகளை நிறைவேற்றியுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டில் இராஜதந்திர உறவுகளின் சமநிலையை பராமரிக்க இலங்கையினால் முடிந்தது என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நாட்டை முன்னோக்கி நகர்த்துவதற்கு தேசிய ஒற்றுமையை உருவாக்க வேண்டும் என்றும் இலங்கை வரலாற்றில் எந்த இன மோதல்களும் தலைதூக்காத ஆண்டாக கடந்த வருடம் வரலாற்றில் இணைவதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். 76 ஆண்டுகால அரசியல் அதிகாரத்திற்கு பிறகு பொதுமக்களின் பணம் திருடவோ அல்லது வீணாக்கவோ செய்யாத ஒரு அரசாங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆனால் இன்னமும் நிறைய செய்ய வேண்டியுள்ளது. ஏனெனில் அரச பொறிமுறையானது இந்த பழைய பழக்கங்களிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். அதை மாற்றுவதற்கான முதல் படியை நாங்கள் எடுத்துள்ளோம். சிறந்த அரச சேவையை உருவாக்க தேவையான அடிப்படை நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்துள்ளோம். மேலும் வெவ்வேறு இனக்குழுக்கள் மற்றும் மதங்கள் நம் நாட்டில் வாழ்கின்றன. அவர்களுக்கும் அவற்றின் தனித்துவமான கலாச்சாரங்கள் உள்ளன. எனவே எமது நாடு பல்வேறு மக்கள் நிறைந்த நாடு. எமது நாட்டை முன்னோக்கி நகர்த்த இந்த மக்களிடையே ஒற்றுமையை உருவாக்க வேண்டும். ஆனால் நீண்டகால அரசியல் போராட்டத்தின் காரணமாக இந்த மக்கள் பல்வேறு இன மோதல்கள் மற்றும் மத மோதல்களை உருவாக்குவதன் மூலம் ஒருவருக்கு ஒருவர் அந்நியப்படுத்தப்பட்டனர். புவிசார் அரசியல் இயக்கம் அத்தகைய இன ஆதாரங்கள் மற்றும் சித்தாந்தங்களுடன் கட்டமைக்கப்பட்டது. எனவே மோதல்கள் நிறைந்த ஒரு நாடு, ஒருவருக்கொருவர் பிரிவினைகளையும் வெறுப்புகளையும் விதைத்த ஒரு நாடு முன்னேற முடியாது. எனவே நாம் நாட்டில் உள்ள கலாச்சார பன்முகத்தன்மை, மொழி வேறுபாடுகள் மற்றும் மத வேறுபாடுகளை புரிந்து கொள்ளும் ஒருமித்த கருத்தை கொண்ட ஒரு அரசை நாம் கட்டியெழுப்ப வேண்டும். கடந்த ஆண்டு இலங்கையின் வரலாற்றில் எந்த இன மோதல்களும் அதிகரிக்காத ஆண்டு என்றும் நான் நினைக்கிறேன். ஆனால் நாம் மேலும் முன்னேற வேண்டும். நமது நாட்டின் சட்டங்களை இயற்றியவர்களோ அந்த சட்டங்களுக்கு மாறாக செயல்படுத்தப்பட்டனர். சட்டம் இருந்தாலும் அது செயல்படுத்தப்படவில்லை என்பது அவர்களுக்கு தெரியும். சட்டம் மட்டும் போதுமானது அல்ல, அது செயல்படுத்துவதனை உறுதி செய்ய வேண்டும். இப்போது அது நிரூபிக்கப்பட்டுள்ளது. இன்று 40 கட்சிகள் ஒரே அறையில் கூடும் அளவுக்கு அது நிரூபிக்கப்பட்டுள்ளது. எமது நாட்டின் பிரஜைகள் சட்டத்திற்கு பயப்பட வேண்டும். அந்த கலாச்சாரத்தை நாம் உருவாக்க வேண்டும். மேலும் தேசிய பிரச்சனையை நாம் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். சிங்களவர்கள், தமிழர்கள் மற்றும் முஸ்லிம்களுக்கு இடையே மேலும் மோதல்கள் இல்லாத வகையில் நாட்டை ஆளுவதே எங்கள் அணுகுமுறையாகும். வடக்கின் மக்கள் போரினால் மோசமாக பாதிக்கப்பட்டனர். இனிமேலும் போர் இல்லாத வகையில் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் தேசிய ஒற்றுமையை உருவாக்க தேவையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம். வடக்கு மக்களுக்கு தேவையான அபிவிருத்தி மற்றும் சட்ட பாதுகாப்பு வழங்கி சிங்கள, தமிழ், முஸ்லிம் அனைத்து மக்களும் சம உரிமைகளுள்ள ஒரு நாட்டை நாங்கள் உருவாக்கி வருகிறோம் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மன்னாரில் முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை திட்டத்திற்கு எதிராகவும் மக்கள் மீது காவல்துறையினர் மேற்கொண்ட தாக்குதல் சம்பவத்தை கண்டித்தும் இன்று மன்னாரில் பொது முடக்க போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். மன்னாரில் நேற்றைய தினம் 57வது நாளாகவும் இடம்பெறும் போராட்டத்தின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இன்றைய தினம் 10 மணிக்கு மன்னார் பொது விளையாட்டு மைதானத்திலிருந்து கண்டன பேரணி ஆரம்பமாகும். குறித்த பேரணி மன்னார் பயார் பகுதி வந்தடைந்த பின்னர் அங்கு எதிர்ப்பு கோஷங்கள் எழுப்பப்படும் எனவும் தெரிவித்தார். குறித்த போராட்டம் மதியம் 1:30 வரை முன்னெடுக்கப்படும். போராட்டத்தின் இறுதியில் எமது கோரிக்கைகள் அடங்கிய மனுவை ஜனாதிபதிக்கு கையளிக்கும் வகையில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபருக்கு கையளிக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பாடசாலைகள் அல்லது ஆசிரியர்களையோ இலக்கு வைத்து சிறுவர்கள் தண்டனை சட்டம் மூலம் திருத்தப்படவில்லை என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அத்துடன் முழு சமூகத்திலும் உள்ள சிறுவர்களின் பாதுகாப்பிற்காக திருத்தம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கல்வி அமைச்சில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது வெறும் பாடசாலை சார்ந்த பிரச்சனை அல்ல எனவும், மாறாக சிறுவர்களுக்கு வழங்கப்படும் உடல் மற்றும் மன தண்டனை தொடர்பான பிரச்சனை என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். பாடசாலைகளில் மாத்திரமல்லாமல் காவல்துறையினராலும் காவலில் எடுக்கப்பட்ட சிறுவர்கள், நிறுவனமயமாக்கப்பட்ட சிறுவர்கள், கைவிடப்பட்ட சிறுவர்கள் மற்றும் சமூகத்தில் உள்ள சிறுவர்கள் உட்பட அனைத்து சிறுவர்களையும் பாதிக்கும் ஒரு பிரச்சனையாக உள்ளது. அத்துடன் இது உடல் மற்றும் மன ரீதியாகவும் பாதிப்பை ஏற்படுத்துவதாக பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். சமூகத்தில் பெரியவர்கள் அல்லது பொறுப்பான நபர்களால் அந்த சிறுவர்கள் மீது இழைக்கப்பட்ட வன்முறை குறித்து பல பாரதூரமான பிரச்சனைகள் எழுந்துள்ளன. ஆகவே இந்த சட்ட திருத்தம் பாடசாலைகள் அல்லது ஆசிரியர்களை குறிவைத்து செயல்பட்ட திருத்தம் அல்ல, இது ஒட்டுமொத்த சிறுவர்களின் தண்டனை குறித்த திருத்தம் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தற்பொழுது சிறுவர்களை தண்டிக்க முடியாது என்றும் ஒழுக்கத்தை பேணுவதற்கு அவர்களை தண்டிக்கவே முடியாது என்றும் கூறுகின்றார். அவர்கள் தண்டிக்கப்படுவதை நாங்கள் நிறுத்தவில்லை. ஒரு சமூகமாக சிறுவர்களை தண்டிக்க ஒரே வழி அவர்களை உடல் ரீதியாக சித்திரவதை செய்வது அல்லது மன ரீதியாக அவர்களை சிதைப்பது அல்ல என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். ஒரு சிறுவரை அவமானப்படுத்தாமல், சித்திரவதை செய்யாமல், அழுத்தம் கொடுக்காமல் தண்டிப்பதற்கு பல வழிகள் இருப்பதாகவும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். சென்னை நீலாங்கரையில் உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. மின்னஞ்சல் மூலமாக காவல்துறை அலுவலகத்திற்கு இந்த மிரட்டல் வந்துள்ளது. இதனையடுத்து வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்ப நாய் உதவியுடன் விஜயின் வீட்டிற்கு விரைந்து சென்று சோதனை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையில் காவல்துறை அலுவலகத்திற்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த மர்ம நபர் யார் என்பது குறித்து காவல்துறையினர் விசாரணைகளை நடத்தி வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் பிரச்சாரத்திற்கு தடை விதிக்க கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கரூர் கூட்ட நெரிசலில் காயமடைந்த கண்ணன் என்பவரினால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் சட்டசபை தேர்தலை இலக்கு வைத்து வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் பிரச்சாரம் செய்வதற்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் திட்டமிட்டுள்ளார். அந்த வகையில் அவர் நேற்று முன்தினம் கரூரில் தேர்தல் பிரச்சாரத்தில் பங்கேற்று பேசியிருந்தார். இதன்போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 10 குழந்தைகள் உட்பட 40 பேர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் பிரச்சாரத்திற்கு தடை கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே தேர்தல் பிரச்சாரத்தில் போதுமான காவல்துறை பாதுகாப்பு இல்லை என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
முன்னதாக கரூர் விவகாரம் தொடர்பாக சிபிஐ அல்லது சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி சென்னை உயர்மன்ற நீதிபதி இல்லத்திற்கு சென்று தமிழக வெற்றி கழகம் சார்பில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த மக்கள் கூட்டத்தில் கற்கள் வீசப்பட்டதுடனும் திட்டமிடப்பட்ட சதி நடந்துள்ளதாகவும் தமிழக வெற்றி கழகம் முறையிட்டுள்ளது. ஆனால் கரூரில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் பிரச்சாரம் செய்த போது கல்வீச்சு எதுவும் நடைபெறவில்லை என சட்ட ஒழுங்கு AGDP தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.